தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்தேன். உமது வல்லமையும் நீதியும் கண்ணியையும் கண்டேன்.
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. என் உதடுகள் உம்மை துதிக்கும்.
என்
ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்.
நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும்.
என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களில் உம்மை தியானிக்கிறேன்.
நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது சட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்.
ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. உமது வலது கரம் என்னை தாங்குகிறது.
என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள்.
அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள்.
சேர்ந்து வாசிப்போம்.
ராஜாவோ தேவனில் களி கூறுவார். அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். பொய் பேசுகிறவர்கள் வாய் அடைக்கப்படும்.
ஆமென்.
ஆமென். உட்காருங்கப்பா, எல்லாம் உட்காருங்க.
மைக்கு தேடுறா, கரண்ட் இல்லைல்ல.
என்னம்மா? ஆமா, கரண்ட் இல்லை.
நாம் யாவரும் கண்களை மூடி இந்த நேரத்துல நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, அப்பா, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில் ஆண்டவரே, உம்முடைய கூடாரத்தில் ஆண்டவரே கொண்டு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே தேவனே இந்த நேரத்துல உலாவுகிற தேவனாய் இருந்ததற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்தினால் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி ஆண்டவரே, இதோ இந்த நேரத்திலே தேவன் என்ன வார்த்தைகளை கொடுத்து அப்பா உம்முடைய பிள்ளைகளை நடத்த நீங்க சித்தமா இருக்கீங்களோ அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்முடைய பிள்ளைகளை இந்த நாள்ல நீங்க நடத்துங்க ராஜாவே.
ஆமென். ஸ்தோத்திரப்பா, எங்களோட பேசுங்க ஆண்டவரே, எங்களோடு பேசுங்க ஆண்டவரே.
அப்பா நீர் ஒருவரே மகிமைப்படுங்க அப்பா. உம்முடைய நாமத்திற்காக ஆண்டவரே இந்த நேரத்துல ஒவ்வொருவரையும் நீங்க தட்டி எழுப்புவீராக ஆண்டவரே.
ஸ்தோத்திரப்பா தகப்பனே, இயேசு மகாராஜா, பேசுகிற தேவன் ஆண்டவரே.
நீர் ஒருவரே மகிமைப்படுங்க. எல்லா துதிகன மகிமை அனைத்தையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் அந்த பிராக்கெட்ல வாசிப்போம். தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். அப்ப இந்த சங்கீதத்தை தாவீது எந்த சூழ்நிலையின் மத்தியில பாடுகிறார் என்றால், ஒரு வனாந்திரம் என்கிற ஒரு இடத்திலிருந்து தாவீது என்ன பண்ணுகிறார், இந்த சங்கீதத்தை பாடுகிறார். முதலாவது வசனத்தை பார்ப்போம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்ப அந்த முதலாவது வசனத்துல அந்த வனாந்திரமான ஒரு சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை தாவீது இந்த இடத்துல சொல்றாரு. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை? வறட்சியான ஒரு நிலம். வறட்சியான ஒரு நிலத்திலிருந்து அந்த இடத்துல ஒரு தண்ணீர் இல்லை, என் தாகத்தை தீர்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து நான் என்ன பண்றேன்? உம்மேல் தாகமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேரு தாகத்தோடு என் ஆண்டவரை தேடி இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஏனென்றால் இன்னைக்கு நானுமே கூட இப்படிப்பட்ட ஒரு வனாந்திரமான சூழ்நிலையை நான் கடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் என் ஆண்டவர் பேர்ல நான் தாகமா இருக்கிறேன். ஏன்னா நம்ம செழிப்பா இருக்கும் பொழுது தாக ஆண்டவரை தேடுகிறதை காட்டிலும் ஒரு வறட்சியான சூழ்நிலை, ஒரு வறண்ட நிலத்திலிருந்து நம்ம கூப்பிடும் பொழுது நம்முடைய தாகம் எப்படிப்பட்டதா இருக்கும்? பெருசா இருக்கும். ஆண்டவர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்மளை தூக்கி விட மாட்டாரோ, நம்மளை காப்பாற்ற மாட்டாரோ, நம்மளை எழுப்ப மாட்டாரோ, நமக்கு ஏதாவது ஒரு இந்த வறண்ட நிலத்துல இருந்து ஒரு தண்ணீர் நமக்கு கிடைக்காதா என்று சொல்லி அப்ப என்ன பண்ணுவோம்? ஆண்டவரை இன்னும் அதிகமா தேடுவோம். ஆகார் என்ன பண்ணா, சாராள் இடத்துல இருக்கும்போது ஆண்டவரை தேடல. ஆனா ஒரு வனாந்திரத்துக்கு கொண்டு போய் அந்த இடத்துல தண்ணீரே இல்ல, என் பிள்ளை சாக போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை மத்தியில தான் என்ன பண்றா, தேவனே அப்படின்னு சொல்லி கதறா. அந்த இடத்துல என் பிள்ளைக்கு ஒரு தண்ணி இருந்தா எவ்வளவு நலமா இருக்கும், என் பிள்ளை சாகுறத நான் பார்க்க மாட்டேன், என் பிள்ளை செத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி அம்பு பாயிர திசையில எடுத்துட்டு போய் தன் பிள்ளைய வைத்து விட்டு அவ பார்த்து கொண்டிருக்கிறா. அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு பாக்குறா. ஏன்னா அந்த இடத்துல அவளோட கூப்பிடுதல் எப்படிப்பட்டதா இருந்தது, பயங்கர பெரியதா இருந்திருக்கும். அவ கத்தி இருப்பா அந்த வனாந்திரத்துல. ஏன்னா வனாந்திரத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, வனாந்திரத்துல உதவி செய்ய யாருமே கிடையாது, நம்ம தாகத்தை தீர்க்க யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவன் நிற்கும் பொழுது ஆண்டவர் அவளை பார்த்ததுனால்தான் அவர் சொல்றா, என் ஆண்டவர் என்னை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்ப ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை தாவீது பல சூழ்நிலைகளில் அறிந்தது நிமித்தம் தான் என்ன பண்றாரு, நான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வறண்ட நிலத்துல இருந்து என் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறேன்.
ஹல்லேலூயா.
எப்படின்னா என் ஆண்டவர் பேர்ல நான் தாகமா இருக்கேன், என் ஆண்டவர் ஒருவரால் மாத்திரம்தான் இந்த சூழ்நிலைகள் மத்தியில இருந்து என்னை தூக்க முடியும்னு சொல்லி தாவீது அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையையும் கண்டேன்.
ஹல்லேலூயா.
நம்மளோட சூழ்நிலை என்னன்னா, என்னுடைய சூழ்நிலையை சொல்றேன். ஏன்னா ஒரு வறண்ட நிலத்துல நம்ம நிற்கும் பொழுது, ஒரு வறட்சியான காலத்துல நம்ம நிற்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆண்டவரை தேடுவோம். தேடினாலும் கூட என்ன பண்ணுவோம், ஒரு சில நேரத்துல நம்ம சலித்து போடுவோம். ஆண்டவரே ஏன் எனக்கு இதை பண்ணல, ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு கொண்டு போய் கொண்டிருக்கீங்க, எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து எப்ப நீங்க விடுதலையை கொடுப்பீங்க, எப்ப எனக்கு ஒரு ஒரு காரியத்தை நீங்க செய்வீங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் ஒரு நேரத்துல எல்லாம் ஒரு நேரம் ஆண்டவரே எனக்கு ஏன் செய்யல அப்படின்ற ஒரு வார்த்தை நமக்கு வரும். ஆனா தாவீது பாருங்களேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் நிற்கிறேன், ஆனாலும் என் ஆண்டவருடைய வல்லமையையும் மகிமையையும் காண நான் என்ன பண்றேன், ஆசையா இருக்கிறேன்.
இன்னைக்கு எத்தனை பேருக்குள்ள நமக்கு அந்த ஆசை இருக்கிறது? என் ஆண்டவருடைய வல்லமையை நான் பார்க்க ஆசையோடு இருக்கேன். ஹல்லேலூயா. மூன்றாவது வசனத்தை பார்க்கிறோம். ஜீவனை பார்க்கிறோம், உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். என் ஜீவன் இன்னைக்கு நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதோ உங்க சுத்த கிருபையினால தாப்பா. அந்த கிருபை நிமித்தம் தான் இன்னைக்கு எனக்கு ஜீவன் கூட இருக்கு. அப்ப நான் என் ஜீவனை நான் பெருசா நினைக்க கூடாது. என் ஜீவனை உயர்த்தி வச்சிருக்கிற இந்த இடத்துல உங்க கிருபையை தான் நான் நினைக்கிறேன் ஆண்டவரே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். அப்ப இந்த ஜீவனை கொடுத்தவருக்கு நான் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? என் உயிருள்ள நாளெல்லாம் என் ஆண்டவருடைய நாமத்தை நான் உயர்த்தக்கூடியவளா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு என் ஜீவன் என் ஆண்டவருக்குரியது என்று சொல்லுகிறீர்கள்? ஹல்லேலூயா சொல்லுவோமா? என் ஜீவனுள்ள நாள் மட்டும் நான் உமக்காக நிற்பேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். எந்த சூழ்நிலையில இருந்து இதை சொல்றாரு? நான் வனாந்திரத்துல இருக்கிறேன், எனக்கு வறட்சி, எனக்கு குடிக்க தண்ணி இல்ல, ஆனா நான் எப்படிப்பட்டவளா இருக்கேன்? நிணத்தையும் கொழுப்பையும் நான் இன்னைக்கு ஒரு பெரிய சாப்பாடை சாப்பிட்டது போல நான் இன்னைக்கு என்ன பண்றேன்? என் ஆண்டவருடைய நாமத்தை நான் இன்னைக்கு மகிமைப்படுத்துறேன். எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம சொல்ல முடியும், இன்னைக்கு இந்த சூழ்நிலையில இருந்து நான் இன்னைக்கு ஒரு செழிப்போடு கூட என் ஆண்டவரை துதிக்கிறேன்? சொல்லவும் முடியாது. வறண்ட நிலத்துல இருந்து யாருமே சொல்ல முடியாது. வறண்ட நிலத்துல இருந்து நம்ம சொல்ல முடியுமா? ஆனா தாவீது சொல்றாரு பாருங்களேன், நான் இப்படிப்பட்ட ஒரு விருந்தை சாப்பிட்டது போல என் ஆண்டவரை துதிப்பேன். அப்ப நம்ம எதுல இருக்கணும்? என் ஆத்துமாவுல என் தேவனுக்கு நான் என்ன பண்ணணும்? உயிர் அடைத்தவளாய் நிற்கும் போது மாத்திரம்தான் என்னுடைய வறட்சியான சூழ்நிலைகள் மத்தியில நான் என் ஆண்டவரை துதிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா மாம்சம் எப்பவுமே பலவீனம் தான். ஆனா என் ஆவியை உற்சாகப்படுத்த என் ஆண்டவருடைய கிருபை இருந்தா எனக்கு போதும். என் ஆத்துமாவை எழுப்பி நிற்க செய்ய என் ஆண்டவருடைய கிருபை இருந்தா எனக்கு போதும். அப்ப இன்னைக்கு ஒவ்வொருத்தருவரையும் ஆண்டவருடைய கிருபையினாலதான் நடத்தி கொண்டு வருகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அந்த கிருபை நிமித்தம் இன்னைக்கு நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஆண்டவரே நான் உம்மை துதிப்பேன்ப்பா, உங்க நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்துவேன்ப்பா, நான் என்னைக்கு உமக்கு முன்பாக நான் உண்மையுள்ளவளா நிற்பேன்ப்பா சொல்லி ஆண்டவருக்காக நம்ம நிற்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் நம்ம கடந்து கொண்டு போக முடியும்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அடுத்த வசனத்தை பார்ப்போம். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது ராஜாமங்களில் உம்மை நினைக்கிறேன்.
தியானிக்கின்றேன்.
படுக்க போனா நம்ம என்ன நினைப்போம்? இன்னைக்கு என்ன நடந்தது?
ஹalleluya.
இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துடுச்சுன்னா, யாரோ ஒருத்தர் நம்மளை திட்டிட்டாங்கன்னா நம்ம தூங்க போகும்போது என்னதான் ஞாபகம் வரும்? ஐயோ நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை திட்டிட்டாங்களே, நம்ம என்ன பண்றது, இதை எப்படி இதை கடந்து வருகிறது, இப்படிதான் நம்ம யோசிப்போம். ஆனா தாவீதுக்கு பல பிரச்சனை. ஆனா அவர் சொல்றதை பாருங்களேன், என் படுக்கையில என் ஆண்டவரை நான் என்ன பண்றேன், நினைக்கிறேன், தியானிக்கிறேன். ஏன் தெரியுமா? அவர் என்ன பண்றார், அந்த பிரச்சனையை அவர் நினைக்கல, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை நடத்தி கொண்டு வந்தாரே அந்த தேவனை நான் இந்த நேரத்துல நான் நினைக்கிறேன்.
ஆமென். ஹalleluya.
அப்படி நான் நினைக்கிறதுனாலதான் என் ஆண்டவரை நோக்கி என் ஆத்துமா இன்னைக்கு கூப்பிட்டு கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம ராஜாமங்கள்ல நம்ம படுக்க போகும்போது நம்முடைய பிரச்சனைகளை மறந்து நம்ம நடத்தி கொண்டு வந்த தேவனுடைய கிருபைகளை நினைக்கும் பொழுது அது நமக்கு என்னவா இருக்கும்? நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு பலனா இருக்கும். ஹல்லேலூயா.
அடுத்த வசனத்தை பார்ப்போம். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. ஹல்லேலூயா. தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? எனக்கு துணையா இருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய வார்த்தை, என் தேவன் எனக்கு துணையா இருக்கிறார், என் தேவனுடைய கரம் என்னை பிடித்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறது, அதனாலதான் இன்னைக்கு நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன், அதனாலதான் இப்படிப்பட்ட காலங்களை நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட வார்த்தைகள், விசுவாசமுள்ள வார்த்தைகளை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய ஆண்டவர் நம்முடைய பாதைகளை செவையான பாதைகளை அவர் நடத்தி கொண்டு போகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ எல்லாத்தையும் அறிக்கை செய்கிறாரு. எப்பவுமே அவருடைய இதுவே அதுதான். முதல்ல அவருடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லுவாரு, அவருடைய சத்துருக்களை பத்தி எல்லாம் எல்லாமே சொல்லிட்டு லாஸ்டா என்ன பண்ணுவாரு, என் சத்துருவெல்லாம் இப்படி ஆவாங்க, இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதான் சொல்றேன், என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். ஆண்டவருக்கு விரோதம். இன்னைக்கு நான் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே என் சத்துரு நல்லா இருக்கானே, என் சத்துரு களி கூறுகிறான், என் சத்துரு எப்படி எல்லாம் பண்றான், ஆனா நான் இன்னைக்கு இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கேன், உமக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில இப்படி ஒரு வறட்சி இருக்கு, ஆனா என் சத்ரு வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், சத்ரு உங்களுக்கு விரோதமாக செய்யக்கூடிய காரியங்கள் நிமித்தம் அவர்கள் எங்க இறங்குவார்களா? பாதாளத்தின் கீழே இறங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆனா அதற்காக நம்ம சந்தோஷப்படக்கூடாது.
Hallelujah.
என் சத்ரு பாதாளத்துல இறங்கக்கூடாது. ஏன்னா என் ச-, உன் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் சத்துரு இறங்கக்கூடாது ஆண்டவர், என் சத்துருவோட கூட நான் உம்மை தரிசிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அடுத்த வசனத்தை பார்ப்போம். அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள். யாரு? சத்துருக்கள், நமக்கு விரோதமாய் எழும்பக்கூடியவர்கள். ஏனென்றால் நாம யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கோம்? ஆண்டவரை நோக்கி பார்த்திருக்கோம். உம்முடைய பலத்தினால் என்ன இடை கட்டுங்க. சத்துரு என்ன பண்ணுவான்னா, என்கிட்ட பலன் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட படை இருக்கு, நான் உன்னை மேற்கொள்ள என்னுடைய ஆயுதங்கள் இருக்கிறது என்று சொல்லி சத்துரு நிப்பான். ஆனா நாம எப்படி நிக்கணும்? தாவீதை போல உன்னை மேற்கொள்ள என்கிட்ட இருக்கிற ஆயுதம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் ஒருவர் மாத்திரம் போதும். இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் வருகிறேன். ஹல்லேலூயா. நாம ஒவ்வொரு காலங்களையும் கடக்கும் போது சொல்லணும், ஆண்டவரே உங்க நாமத்தை கொண்டு நான் போறேன்ப்பா, உங்க நாமத்தை கொண்டு நான் கடக்கிறேன்ப்பா, உங்க நாமத்தை கொண்டு நான் சொல்கிறேன்.
Hallelujah.
ஏன்னா ஆண்டவருடைய நாமத்துல அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான காரியங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்றாரு பாருங்களேன், ராஜாவோ ராஜாவாகிய நானோ தேவனில் களி கூறுவார்.
Hallelujah.
ஹல்லேலூயா. அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள், பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும்.
Hallelujah. அடைக்கப்படும்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
யாவரும் என்ன பண்ணும்? தேவன் பேர்ல நம்ம மேன்மை பாராட்டுகிறவர்களா இருக்கணும். எனக்கல்ல ஆண்டவரே, நான் என்னை மேன்மை பாராட்ட ஒன்றுமே இல்லை, எனக்கு தகுதின்னு சொல்ல ஒண்ணுமே இல்லை. நான் என் தேவனை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுகிறவளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது காரியம் இந்த சங்கீதத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, எல்லா சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஒரு வறண்ட நிலை கண்டிப்பா உண்டு. எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் மத்தியில ஐயோ எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என்னை காப்பாற்ற யாருமே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
காணிக்க.
அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்றோம்? இந்த வறண்ட நிலம் எதற்கான தெரியுமா? ஆண்டவரை அதிகமாய் தேடுவதற்காக. நான் இன்னும் என் ஆண்டவர் பேர்ல ஆசையா இருக்க, என் ஆண்டவருடைய மகிமையையும் வல்லமையும் காணும்படியாக.
ஆமென். ஹல்லேலூயா.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை குறித்து நாம் இதற்கெல்லாம் மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக, இன்னைக்கு தகுதியுள்ளவர்களாக நம் கண்களை மூடி கொஞ்ச நேரம் ஆண்டவரிடத்தில் கேட்போமா? ஆண்டவரே, இன்னைக்கு எங்க சூழ்நிலை கூட ஒரு வறண்ட நிலம் போல இருக்கலாம்,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நாங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். எங்களை தூக்கிவிட யாருண்டு? எங்களை காப்பாற்ற யாருண்டு? எங்களை உருவாக்க யாருண்டு? எங்களுக்கு பலன் கொடுக்க யாருண்டு? எங்களுக்காக ஆண்டவரே போராட யாருண்டுன்னு சொல்லி நாங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆனா தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, இதோ என்னுடைய ஆண்டவர் எனக்கு எப்பேற்பட்ட கிருபையை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நான் ஜீவனோடு இருந்து கொண்டிருப்பதே அவருடைய சுத்த கிருபையினால தான். அந்த கிருபையை நான் நினைச்சாலே போதும், என் கஷ்டம் எல்லாம் என்னை பின்னிட்டு ஓட செய்யும், என் கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு தூரம் ஓடி போகும். ஆமா, இன்னைக்கு இந்த நேரத்துல ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்த அந்த ஜீவனுக்காக நாங்கள் நன்றியுள்ளவர்களா நிக்கணும் ஆண்டவரே. இந்த ஜீவனை உருவாக்கத்தான் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு வறண்ட நிலை எங்களுக்கு நீங்க அனுமதித்திருக்கீங்கப்பா.
ஆமென்.
எங்களை உருவாக்கி எங்களை உருமாற்றுவதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு விடாய்த்த இடத்தை எங்களுக்கு நீங்க அனுமதிச்சிருக்கீங்கப்பா. தண்ணீரற்ற இடத்தை ஒரு நீங்க எங்களுக்கு அனுமதிச்சிருக்கீங்கப்பா. எங்களுக்கு தண்ணீர் இல்லைன்னா பரவாயில்ல, நாங்க எங்க ஜீவ தண்ணீர் எங்களிடத்துல இருக்கும் பொழுது நாங்கள் அநேகருக்கு ஆண்டவரே ஒரு சாட்சியாய் நிற்போம் ஆண்டவரே. எங்கள் ஜீவ தண்ணீரே அப்பா, இந்த நேரத்துல அப்பா உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க புடமிடுங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அப்பா நீங்க புடமிடுங்க ஆண்டவரே. நீங்க புடமிடும் பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் சுத்த பொன்னாக விளங்க செய்ய உம்மால கூட ஆண்டவரே.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்பா நீர் பேசின அந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தேவனுடைய நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்தி தேவனையே நாங்கள் மேன்மை பாராட்டக்கூடியவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எல்லா துதிகன மகிமை அனைத்தையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. நாம் யாவரும் கரங்களை உயர்த்தி சங்கீத தியானத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சங்கீதம், அறுபத்தி மூன்றாம் சங்கீதம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
வனாந்தரத்திலிருந்து தாவீது ஆண்டவரை நோக்கி சொல்றாரு, நான் தாகமா இருக்கேன், வறட்சியான அந்த இடத்துல கூட உன் மேலதான் எனக்கு தாகம் இருக்குன்னு சொல்லி. ஒருவேளை அந்த சூழ்நிலைகளை நம்ம வனாந்தர வழியில கடந்து வரும் பொழுது எவ்வளோ நம்ம வாயின் வார்த்தைகளினால் ஆண்டவர் விட்டு தூர போறோம், மனஸ்தாபப்படுறோம், ஆஹ் தேவ சமூகத்தை விட்டு தள்ளுறோம். ஆனாலும் பாருங்க, தாவீது உண்மையாவே ஒரே ஒரு காரியத்துலதான் ஆண்டவர் விட்டு தவறி போனார். அந்த பட்டயம் உருவிக்கொண்டே அவருடைய குடும்பத்தினுடைய வம்சத்துல ஃபுல்லா அது வந்தது. ஆனாலும் ஆண்டவர் தாவீதை நேசித்தார். அவருடைய சிங்காசனத்தை இதுவரைக்கும் உறுதியாய் அவர் வைத்திருக்கிறார் சொன்ன வாக்கின்படிக்கே. எத்தனை பேர் இந்த காலவெளியில சங்கீத தியானத்துல எங்களோட நீங்க பேசுனீங்க ஆண்டவரே என்று சொல்றீங்க? கரங்களை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அற்புதமான சங்கீதம். இந்த வாரம் முழுதும் நீங்க அதை வாசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு புரியும்.
ஆவியோடு உண்மையோடு நீங்க அவரை தொழுது கொள்ளும் பொழுது அவர் அதை விரும்புகிற தேவன். இந்த அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் நம்மோடு கூட கர்த்தர் இடைப்பட்டார். ஹல்லேலூயா. எல்லாரும் மகளுக்காக ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, ஆமாண்டவரே, மனுஷர்கள் எங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு வனாந்தரமான பாதையில தான் நாங்கள் கடந்து வருகிறோம் ஆண்டவரே. எல்லாரும் கூட இருக்கலாம் ஆண்டவர், எல்லாம் எங்களுக்கு கிடைக்கலாம். ஆனாலும் ஒரு வனாந்தரம், ஒரு வறட்சி, என் தகப்பனே நீங்க எங்களோடு கூட இருந்து வழிநடத்தவில்லை என்றால் நாங்கள் என்றைக்கோ மரித்து போயிருப்போம் அப்பா. வார்த்தை கொண்டு வந்த அருமையான மகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. கொடுத்த கணவருடைய ஊழியத்தை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு நிலையான வாசஸ்தலத்தை சீக்கிரமாய் கர்த்தர் உண்டு பண்ணுங்க. பிள்ளையோட கண்ணீரையும் வேதனையும் அலைச்சல்களையும் பார்க்கிற தேவன் சீக்கிரமாய் வெளியரங்கமான பதிலை கொடுங்கப்பா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் அதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொன்ன உங்க வார்த்தை நிறைவேறட்டும். ஊழியக்காரருடைய சந்ததியாய் இருக்கிறதே அப்பா. அப்பா, ஊழியக்காரருடைய சந்ததியை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. என் கர்த்தருடைய மகிமை இந்த குடும்பத்தின் மேல தங்கி இருப்பதாக ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. போகும் இடமெல்லாம் கர்த்தர் கூட இருங்க. இன்னும் பயன்படுத்துங்க. சமூகத்தில் அமர்ந்து காத்திருக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டவரை கண்ணீருக்கும் வேதனைக்கும் ஏற்ற வெளியரங்கமான பதிலை உடைய பிள்ளைகளுக்கு குடும்பத்துக்கு கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க ஐயா. தொடர்ந்து நீங்க இடைப்படுங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல சந்தோஷமா சொல்லுங்களேன். பிள்ளைகள் மட்டும் சொல்லுங்க, நல்ல சத்தமா சொல்லுங்க, பெரியவங்க சேர்ந்து சொல்லுங்க. ஆமென், ஆமென். இந்த நாள் முழுதும் நம்ம என்ன பண்ணுவோம், ஆலயத்திலிருந்து வெளியே போற வரைக்கும் கர்த்தருக்கே முழு பலத்தையும் கொடுத்துருங்க. அப்பதான் ஆறு நாளுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆமென். சாட்சி இருக்குமானால் வந்து தேவ நாமத்தை மேம்படுத்தலாம். யாருக்காவது சாட்சி இருக்கா? சாட்சி சொல்ல இருக்கிறவர் வந்து தேவ நாமத்தை மேம்படுத்தலாம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் எனக்கு வந்து நான் அந்த ஒரு வாரமாக வந்து ஒரு திங்கக்கிழமையிலேருந்தே வந்து நான் டீ போடும் போது இஞ்சி எடுக்கும் போது எனக்கு எனக்கு தெரில, எனக்கு இஞ்சி சாறு அரைச்சி குடி குடின்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நான் வந்து அது சோம்பேறித்தனத்தினால விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வந்து ஸ்கூல்லேருந்து வந்து படுத்துட்டு எந்திரிச்சு எந்திரிக்கும் போது உடம்பெல்லாம் ரொம்ப வலிச்சுது. ஆனால் நான் அது ஜுரம் நான் நினைக்கவே இல்லை, எனக்கு ஜுரமாக இருக்குன்னு நான் நினைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து நைட் ஆகவே ஜுரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பயங்கர டயர்டாக இருந்துச்சு. ஏதோ ஒரு டிஃபனை செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் படுத்துட்டேன் நான். அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கும் போயிட்டேன். ஃபாஸ்டிங் ப்ரேயர் அன்றைக்கி இருக்கறனால காலைல சாப்பிடவும் இல்லை. நான் சரி நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஸ்கூல் போயிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே எனக்கு ஒன்றுமே முடியவே இல்லை. அப்புறம் ஆனால் ஸ்கூலில் ரசம் சாதம் தான், அதனால் ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் முடியலன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நீ வந்து எனக்கு லீவ் சொல்லிடு, சனிக்கிழமை ஸ்கூல் இருந்துச்சு. ஸ்கூல் இருந்துச்சு, அதனால் எனக்கு லீவ் சொல்லிடுறேன்னா. அதுக்கப்புறம் வந்தும் எனக்கு ரொம்ப முடியவே இல்லை. நான் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டேன், வெள்ளிக்கிழமை வந்தோடனே சரி இதுக்கு மேலே வேலைக்காகாது, நான் இஞ்சி பூண்டு சுக்குலாம் போட்டு அரைச்சி எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா இருக்கும்போது வார வாரம் அதை அரைச்சி கொடுத்துருவாங்க எல்லாருக்கும். அது வந்து கண்டிப்பாக அந்த பூண்டெல்லாம் வந்து ஒரு ஆண்டவர் வந்து நமக்காக ஒரு சில காரியங்கள் வந்து நமக்கு அதுலேயே வந்து சொன்ன மாதிரி அவர் உருவாக்கி கொடுத்த அந்த பொருளையே வந்து நமக்கு எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே ஒவ்வொரு நோய்க்கான மருந்து கொடுத்துருக்காருன்றது வந்து அந்த அதை குடிக்கும் போது தான் நான் உணர்ந்தேன். நான் வந்து அதை எப்பயுமே வார வாரம் ஃபாலோ பண்ணியிருந்தா கூட அந்த அந்த பலவீனம் வந்திருக்காதா இருக்கும். ஆனால் இன்னும் கரெக்டாக செய்யணும்னு செஞ்சு நினச்சிருக்கேன். நான் அன்றைக்கி அதை குடித்த பிறகு ஆனால் சனிக்கிழமை என்னால் எந்திரிக்கவே முடியல. ஒரு ஒம்போதே முக்கால் இருக்கும். என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி வந்து வரியா இல்லையா ஸ்கூலுக்கு வந்திருக்கியானே இல்லைன்னா அப்புறம் நான் லீவ் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நான் பல் விளக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு ஒரு பதினோரு மணிக்கு இந்த அந்த அதுக்கேற்ற மாதிரியான உணவே எடுக்க வச்சார் ஆண்டவர். என்ன இந்த அரிசி உப்புமா மாதிரி அதில் சீரகம் மிளகெல்லாம் போட்டிருக்க மாதிரி அதை செஞ்சு சாப்பிட்டு திருப்பி படுத்துட்டேன் நான். ஆனால் தனியாக இருந்தாலும் ஆண்டவர் வந்து அந்தந்த நேரத்துக்கு எந்திரிச்சு அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு பலன் கொடுத்தாரு. நான் அப்போ கூட யோசிச்சேன், ஐயோ ஒரு தண்ணி வேணும்னா கூட எந்திரிச்சு போய் குடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த அதுக்கப்புறம் மத்தியானமும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த நேரமாக இருக்குன்னா ஃபிலோமினா சில நேரம் எனக்கு சமைச்சு கொடுத்துருவா. ஏன்னா அவளுக்கே ரொம்ப முடியல உடம்பு, அவளுக்குமே ரொம்ப உடம்பு முடியலன்னா நான் எதுவுமே ஆனால் கே எதிர்பார்க்கறதில்ல கேட்கறதில்ல. ஆண்டவர் நமக்கு எதுனாலும் கரெக்டாக செஞ்சிருவாரு. நான் அவ மூலியமா எனக்கு அந்த மாவு ஆட்டி கொடுக்கறது அது இல்லாமல் அவள் செய்வா. ஆனால் அன்னைக்கு எனக்கு ரொம்ப முடியல ரெண்டு நாளுமே. சனிக்கிழமை சுத்தமாக முடியல. ஆண்டவரே நாளைக்கு ஆலயத்துக்கு போகணும், எப்படியாவது என்னை கூட்டி போய் அங்கே விட்டுருங்க, ஏன்னா இங்கே வந்துட்டுனா நிச்சயமாக ஆறு நாளைக்கு பலன் கொடுத்து அனுப்பிடுவாருன்றது அந்த விசுவாசம் எனக்கு எப்பவுமே உண்டு. அதனால் எப்படி நான் நாளைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தோத்திர பலிகள்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். அந்த நான் ரெண்டு நாள் நைட் ப்ரேயர்ல என்னால் அந்த முழங்கால் நின்று சொல்ல முடியல. அப்புறம் சனிக்கிழமை காலையில் சொன்னேன், இன்னைக்கு எப்படி நான் முழங்கால் நின்று ஸ்தோத்திர பலிகள் சொல்லணும் ஆண்டவரே எனக்கு பலனை கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து விண்ணப்பம், அது விண்ணப்பிக்கும் போது எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணதுனாலுமே கொஞ்சம் நல்ல பலன் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஐயோ எக்ஸாம் வேறு இருக்குது படிக்கணுமே, இந்த க இதுக்கு ஒன்றுமே படிக்கவே இல்லை நான். அப்போ கூட நான் ஊழியக்காரமாக்கு மெசேஜ் பண்ணேன், எனக்கு உடம்பு சரியில்லை, பாட்டு வேணால் எழுதிடுவாங்க, எனக்கு எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் மட்டும் அனுப்பியிருந்தேன். ஆனால் அதையுமே ஆண்டவர் படிக்க வச்சுட்டாரு, ஏதோ எழுதுவேன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக இங்கே இங்கே வரும்போது கூட அந்த கொஞ்சம் நடந்து அவ்வளோ தூரம் வர முடியாதுன்னு நான் ஆட்டோ அங்கேருந்து ஆட்டோவில் தான் குடிச்சு இங்கே பாட்டு போரூருக்கு வந்துட்டேன் நான். ஆனால் இங்கே வந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பலனை கொடுத்துட்றாரு, நீ தனியாக இருக்கேன்னு யோசிக்காத. ஆனால் உண்மையிலேயே ஆண்டவர் வந்து நம்ம காதில் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறது உண்மை. சொன்னோடனே கேட்டிருந்தா இந்த ஜுரம் கண்டிப்பாக எனக்கு வந்திருக்காது. அதை சொன்ன நாலு நாளாக நான் அந்த இஞ்சி சாறு அரைச்சி குடிச்சிருந்தேன்னா ஒரு வேளை ஜுரம் வந்திருக்காதோ என்னமோ. இருந்தாலும் வந்து ஆண்டவர் வந்து அது மூலமாக நமக்கு வந்து ஆஹ் இன்னும் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி நமக்கு வந்து கொடுக்குறாரு. அதனால ஆஹ் இப்படி வந்து ஆஹ் ஒவ்வொரு நிமிஷமும் எங்க கூட இருந்து ஆஹ் அந்த பலனை கொடுக்குறாரு.
அந்த நேரத்துக்கு நிஜமாவே நான் யோசிச்சேன். நான் அந்த பதினோரு மணி வரைக்கும் அந்த பலன் கொடுத்தாரு. டிஃபன் சாப்பிட்டோன்னே திருப்பி படுத்துட்டேன். அப்புறம் அந்த சாப்பாடு எந்திரிச்சு சமைக்க பலன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் படுத்துட்டேன். ஆனால் மூணு மணிக்கு அதுக்கப்புறம் இந்த ஸ்தோத்திர பலிகள் சொன்ன உடனே உட்காந்து சொன்ன உடனே அந்த அந்த ஒரு மணி நேரம் மூணுல இருந்து நாலு அந்த ஸ்தோத்திர பலிகள் சொன்ன உடனே எனக்கு அந்த பலன் கிடைச்சிச்சு. நான் எப்பயும் போல சாதாரணமா எழுந்து நான் என் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சேன். ஆண்டவர் வந்து கண்டிப்பா நம்ம கூட இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமா விளங்கும்னு சொல்றாருல்ல, அது அந்த வார்த்தை உண்மை. அது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வாழ்க்கையில அதை உணர்றோம். இன்னும் என்ன உணர வச்சாரு இந்த சாட்சியில தேவன் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.